Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து நம்ம கார்த்திக் வந்து ஃபங்க்ஷன் சில திறப்பு ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு இல்லையா? ஸோ அதில் வந்து சாமு வேண்டான்னு சொல்லி விட்டுருந்தா கூட பரவாயில்ல, அதை வாங்கி எரித்து கார்த்திகை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சொல்லியிருப்பாங்கல்ல ரேவதி வேணான்னு சொல்லியிருந்தா வாங்காமல் இருந்திருக்கலாம்ல, அது கரெக்டு தான், வாங்காமல் இருந்திருக்கலாம், எதுக்கு அதை போட்டு எரிச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த சீன். ஸோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. ஸோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. கார்த்திக் பொறுமையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது இல்லையா? ஸோ சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தால் என்றைக்காவது வந்து சைலண்ட்டாக இருந்தே நம்ம கார்த்திக் வந்து சமாளிச்சிருவாரு. இன்னொரு பக்கம் அதுவும் இருக்குது. பட் எவ்வளோ தான் தாங்க முடியும், சும்மா நோண்டிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது சொன்ன மாதிரியே சந்திரா இல்லைன்னா சாமு கூட நார்மலாக தான் இருப்பாங்க. இவங்க தான் அப்பப்போ ஏதாவது சொல்லி சாமு வந்து டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஃபங்க்ஷன்லாம் பாம்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சந்திராவோட ஹஸ்பண்ட் பாம் வச்சாச்சுன்னு சொல்லி கால் பண்ணியிருப்பாங்க. அங்கே ஒரு twist இருக்குது. ஸோ கண்டிப்பாக சந்திரா அந்த பக்கம் பேசின மாதிரி காட்டல இல்லையா? மேபி ரேவதி இல்லை மயில் வேறு யாராவது வீட்டில் கேட்டு அந்த பாம்பை வந்து எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து சந்திரா கேட்குற மாதிரி அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஸோ அங்கே ஒரு twist வச்சுருக்காங்க கண்டிப்பாக. ஸோ ஃபைனலாக கிங் வந்து சொன்ன மாதிரியே ஜெயிக்க போகிறாரு. நாளை ப்ரிவியூ போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ எப்படியாவது சாமு வரவே மாட்டேன்னு சொன்ன நேரத்தில் சில தரப்பு விழாக்கு வந்துட்டாங்க. ஸோ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஸோ கார்த்திக்கோட பிளான் தான் இங்கேயுமே போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் சுதா சந்திரன் மேமோட என்ட்ரி வந்து நாளைக்கு எபிசோட்ஸில் இருக்க போகுது இல்லையா? ஸோ அவங்களும் வந்து சிலையை சேர்ந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வரல அப்படின்ற மாதிரி சாமு சொல்லுவாங்க. நம்ம ப்ரொமோவில் தான் பார்த்துருப்போம் இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அபிராமியோட சிலையை திறக்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்க யோசிப்பாங்க எங்கடா பாம்பு வெடிக்கலையே அப்படின்ட்டு. இங்கே அதுக்கப்புறம் twist வந்து சொல்லுவாங்க. மேபி யாராவது வீட்டில் இருக்கவங்க கேட்டு வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓவரால் எபிசோட்ஸ் நல்லாவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்கமிங் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். பட் கார்த்திக் தான் சைலண்ட்டாக இருந்து எல்லா வேலையும் பண்ணி ரொம்ப மாதம் காட்டிட்டாரு. அதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு அந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? அப்கமிங் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.